இந்தியாவை எங்களால் சமாளிக்க முடியல, காப்பாத்துங்க, பயந்து போய் அமெரிக்காவிடம் கையேந்தும் பாகிஸ்தான். இந்தியாவுக்கு எதிரான மோதலின் போது பாகிஸ்தான் மிக மோசமான இழப்புகளை சந்தித்திருந்தது. இதற்கிடையே இந்தியாவை சமாளிக்க தனக்கு ஆயுதம் தேவை என்று பாகிஸ்தான் வெளிப்படையாகவே அமெரிக்காவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக பாகிஸ்தான் அமைச்சர் முசாடிக் மாலிக் பேசும் வீடியோ இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. பாகிஸ்தான் பொருளாதார ரீதியாக மிக மோசமாக இருப்பது எல்லாருக்கும் தெரியும். பாகிஸ்தான் பொருளாதாரம் தடுமாறும் நிலையில் ஒவ்வொரு IMF, ஆசிய வளர்ச்சி வங்கி என ஒவ்வொரு அமைப்பிடமும் பாகிஸ்தான் கையேந்தி வருகிறது. அதே நேரம் உதவியாக பெறும் நிதியை பாகிஸ்தான் வளர்ச்சிக்கு செலவு செய்ய மறுத்து வருவது பொருளாதாரத்தை மேலும் மோசமாக்கியே வருகிறது. இந்த நிலையில் உதவி கேட்ட பாகிஸ்தான் இதற்கிடையே இப்போது அமெரிக்காவிடம் சென்று பாகிஸ்தான் உதவி கோரியுள்ளது. அதுவும் இராணுவ உதவியை கேட்டுள்ளது. இந்தியாவின் வான்வழி தாக்குதலை எதிர்கொள்ள ஆயுதங்களை தருமாறு அமெரிக்காவிடம் போய் பாகிஸ்தான் கெஞ்சி வருகிறது. இதற்காக 13 பேர் கொண்ட பாகிஸ்தான் குழு நேரடியாக அமெரிக்கா சென்று அதிநவீன ஆயுதங்களை வழங்குமாறு பகிரங்கமாக வேண்டுகோள் விடுத்துள்ளது. தங்களுக்கு விமான பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் போர் விமானங்களை விற்பனை செய்யுமாறு பாகிஸ்தான் அமைச்சர் முசாடிக் மாலிக் நேரடியாக அமெரிக்காவுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்.